வணக்கம்ங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு எது மிகவும் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு, பொருள், காசு, பணம், பங்களா இதையெல்லாம் தாண்டி மன அமைதி அதுதானேங்க முக்கியம். இந்த மன அமைதி நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க மூலயமா கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாம தான் முட்டாள். அடுத்தவங்க மூலயமா நமக்கு மன அமைதி கிடைக்கவே கிடைக்காது. இதுலேருந்து எப்படி நம்ம வந்துட்டு வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 விஷயம் இருக்குங்க. இந்த 3 விஷயத்த நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தானாக மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல, கடந்த கால நினைவுகளை நினச்சி நினச்சி ரொம்ப அதிகமாக கவலைப்படுறீங்களா? அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வாங்க. கடந்த காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ரெண்டாவது, எதிர்காலத்தை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டே இருக்கீங்களா? அதுலேருந்தும் வெளியே வாங்க, யோசிக்காதீங்க. இந்த நொடி மட்டும்தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மாற்றிக்கோங்க. எதிர்காலத்தை பற்றி அதிகம் யோசிக்காதீங்க. மூணாவது முக்கியமான ஒரு விஷயம், யாரோடையும் உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீங்க. அதாவது கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. உலகத்தில் பொருந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு தனி சிறப்பு வச்சு தான் நம்மளை வந்து இந்த இயற்கை படைச்சிருக்கு. அதனால் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தனி சிறப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் யாரோடையும் உங்களை கம்பேர் பண்ணி மட்டும் பார்க்காதீங்க. இந்த 3 விஷயத்தை மட்டும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மன அமைதி அப்படின்றது தன்னால் நிலைச்சு இருக்கும். Take care.